நமஸ்காரம். முற்காலத்திலெல்லாம் நம் பாரதத்தில், தமிழகத்தில் வேஷ்டி புடவை இதுதான் ஆடை. அந்த வேஷ்டி கச்சம் கட்டும் வேஷ்டியாக இருந்திருக்கலாம், அல்லது சாதாரணமாக தட்டாடையாக கட்டுவது இருக்கும். நாம் அறிந்ததே வேஷ்டி, அதுபோல் புடவை. இப்போது நிறைய நவீன ஆடைகள் உள்ளன. வேலைக்கு போகும்போது சௌகரியமாக இருக்கிறது, போட்டுக் கொள்ளுகிறார்கள். அந்தந்த நிகழ்ச்சிக்கு தகுந்தா போலே, நேரத்துக்கு தகுந்தா போலே ஆடைகள் உள்ளன. கல்யாணத்துக்கு என்றால் இப்படி, விடுமுறைக்கு சென்றால் அப்படி, அலுவலகத்துக்கு சென்றால் இப்படி, கோவிலுக்கு போனால் எப்படி, வேட்டி உடுத்தி போக வேண்டும், புடவை கட்டி போக வேண்டும் என்று சொல்ல போனால் அப்போ ஒரு கேள்வி வரும். கேள்வியில் நியாயம் இருக்கிறா போலேயும் தோற்றுகிறது. பேண்ட் ஷர்ட் போட்டு கொண்டு போனால் பக்தி இல்லைன்னு பொருளா? கடவுளுக்கு நம்பேர் அருள் வராதா? அவர் என்ன வேஷ்டி கட்டி கொண்டு வர வேண்டும், இல்லை என்றால் நான் அவருக்கு அருள மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறாரா? அதுபோல் நெத்தி கட்டுக் கொள்ளுதல், சைவர்கள் என்றால் விபூதி, வைணவர்கள் என்றால் திருமண், அது அணிந்து கொண்டு போனால்தான் கடவுளுக்கு நம் பேர் அருள் வருமா, நமக்கு அப்பதான் பக்தி இருக்கிறதுன்னு அர்த்தமாகுமா? இதெல்லாம் இல்லை. யோகம், தியானம், உயர்நிலை. கோவிலுக்கே செல்லாவிட்டால் கூட உயர்நிலை. நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படியே கடவுள் ஏற்றுக்கொள்வார். எதுவும் மாற்றிக்கொள்ள தேவையில்லை. யாரோ நடுவில் வந்தவர்கள் சிலர் தான் இந்த வேட்டி புடவை இதெல்லாம் எழுதி வைத்திருக்க வேண்டும். அப்படி ஒன்றும் கடவுள் எதிர்பார்ப்பதாக தெரியவில்லை. இது நாடகங்களில் வரும், திரைப்படங்களில் வரும், நம் அருகிலே இருப்பவர் பேசுவார், எங்கு பார்த்தாலும் பேச்சடிபடும். வாஸ்தவம். எது இல்லாவிட்டாலும் நாம் எப்படி இருந்தாலும் கடவுள் அருள் புரிவார். அவருடைய சொத்து அவர் ஒரு நாள் விட்டு கொடுக்க மாட்டார்.
ஆனால் அதற்காக நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்னு உள்ளது. இன்னென்ன இடத்துக்கு போகும்போது அவரவர்களே சட்டத்திட்டங்கள் வைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆடையில் தான் வர வேண்டும். மேலை நாடுகளில் கூட உள்ளன. புதிய புதிய நாடுகளிலெல்லாம் அது இருக்கும்போது நம் நாட்டு மிக பழமையானது. அப்ப இங்கு எதை அணிந்து போக வேண்டும்னு இருக்காதா? சரி, அப்ப பேண்ட் போட்டு கொண்டு போனால் பாவமா? கடவுள் தண்டித்து விடுவாரா என்றால் நிச்சயம் தண்டிக்க மாட்டார். பாவம் தண்டனை என்றிருந்தால் தான் செய்யக்கூடாது. இது யார் சொன்னார்கள்? லீகல் ரெஸ்பான்சிபிலிட்டி, மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ரெண்டு இல்லையா? சட்டம் சொன்னால் மட்டும் செய்கிறேன். பெற்றவர்கள் குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்று எந்த சட்டம் சொல்லுகிறது? தண்டிக்கவா முடியும்? எவ்வளவு அன்பு காட்ட வேண்டும்னு சட்டமா இருக்கிறது? அது அவர்களுக்கு இருக்கிற ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அன்பு பாசத்தின் அடிப்படை. அந்த குழந்தை இப்ப எப்படி இருக்க வேண்டும்னு பெற்றவர்கள் நினைப்பார்கள். நான் இப்படி இருந்தால்தான் எனக்கு சோறு போடுவாயா என்றா கேட்கிறோம். அவர்களுக்கு ஒரு ஆசை, நாம் இப்படி இருக்க வேண்டும் என்று இருக்கிறோம். அதற்கென்று இல்லாததற்காக தண்டிக்கவா போகிறார்கள்? செய்ய மாட்டார்கள். ஆனால் உள்ளத்தில் நெருடல் வராமல் இருக்காது. நாம் பாவம் செய்தால்தான் பெருமான் தண்டிப்பார். வேஷ்டி கட்டி போகாததற்காக தண்டிக்க மாட்டார். ஆனால் இவன் நமக்கு ரொம்ப நெருக்கமானவன், நமக்கு வேண்டியவர், நாம் இவருக்கு அருள வேண்டும் என்று நம்ம பேரில் ஒரு விசேஷ அன்பு வைப்பார். அபிமானம்னு சொல்லுவார்கள். அன்பு, நம்மவன், நம்ம பிள்ளை என்கிற அன்பு. அது இல்லாமல் போய்விடும். இல்லாமல் போனால் பாவம் வருமானால் வராது. ஆனால் அவருக்கு நெருக்கமானவராக, அவர் உள்ளத்தில் இடம் பிடித்தவராக ஆக முடியாது. அது எனக்கு வேண்டாமே என்று நீங்களும் நினைக்கலாம். அது வேண்டாமேன்னு சொல்லிவிட்டால் நம்முடைய மற்ற பாவங்களை போக்கிக் கொள்வதற்கும் சம்சாரத்திலிருந்து விலகுவதற்கும் நம்மால் இயலாது. அவர் நம்ம பேரிலே ஒரு அபரிமிதமான அன்பு அபிமானம் வைக்கிறாரே, அதை பிடித்து கொண்டுதான் நாம் மேலே ஏறியாக வேண்டும்.
புண்ணியங்கள் எல்லாம் எங்கும் கூட்டி போகாது. புண்ணியம் செய்தால் அவனுக்கு பிடிக்கும் என்று செய்கிறோம். இந்த உலகத்தில் சுகம் கிடைக்கும், உண்மை. வேணுமானால் சொர்க்கம் கூட கிடைக்கும், அதை தாண்டி செல்ல முடியாது. நமக்கு எத்தனையோ அவர் செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட அவர் இதை எதிர்பார்க்கிறார், செய்கிறேன். சரி, நான் பேண்ட் போட்டுக்கொண்டு வரக்கூடாது அவர் சொன்னாரா என்றால், எங்கேயாவது அவர் போட்டுக் கொண்டிருக்கிறாரா பாருங்கள். அவர் என்ன ஆடை உடுத்துக் கொண்டிருக்கிறாரோ, வேஷ்டி பட்டு, அதைத்தான் நம்மை உடுத்திக் கொள்ள சொல்லுகிறார். கோவில்களில் சென்றாலும் பெருமான் விக்கிரகங்கள் எல்லாம் வேஷ்டி தான் அணிந்திருக்கிறார்கள். அது தகடியாக இருக்கலாம், பொன்னாடையாக இருக்கலாம், சால்வையாக இருக்கலாம், எப்படியும் இருக்கலாம். அடிப்படையில் பார்த்தால் வேஷ்டி. தான் என்ன அணிந்து கொண்டிருக்கிறாரோ அதைத்தான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் என்ன சாப்பிடுகிறோமோ அதைத்தான் அவரும் சாப்பிடுகிறார். அந்த அளவுக்கு நம்மோட நெருக்கமாக வருபவர் நான் உனக்கு நெருக்கமானவன் இல்லை என்று சொல்ற அளவுக்கு ஆடை அணிந்து கொண்டிருந்தால் அது அவருடைய ஆடையே அல்லவே. அவரை போல் தான் நாம் இருக்க வேண்டும், நம்மை போல் தான் அவர் இருக்க விருப்பப்படுகிறார். நமக்கு தலைவர், ஆனால் நம்மோட பழக விருப்பப்படுகிறார். அவரும் நெற்றியில் அணிந்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் வெறும் நெற்றியோட இருக்கிறார். நாம் வெறும் நெற்றியோடு இருந்தால் நம்மை பார்த்து நம்முடைய பக்தன் தானும் வெறும் நெற்றியோடு இருக்க போகிறானே என்பதற்காகவே அணிந்து கொண்டிருக்கிறார் போலும். அதை பார்த்தாவது நமக்கு அந்த எண்ணம் வர வேண்டுமே.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.